கேபிள் காரில் கிளம்பிட்டீங்க.
ஆமா ஆமா.
இது வந்து ரவுண்டா இருக்கு.
ஒண்ணு ஒண்ணு ஒரு ஒரு டிசைன்ல இருக்குங்க, ஒவ்வொரு மாடல்.
ஏ ஆமாப்பா, ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
ஆனந்தி
ஆல்வின் ஆல்வின் கடைசியாக வருவாப்படி.
ஆ,
எப்படி இருக்கு?
எதுவுமே தெரியல, ஒரு பயமும் தெரியல, அசைவும் எதுவுமே இல்லை பாருங்கக்கா, அப்படியே இருக்கு.
போகுது.
கப்பல் மேலே போகிறோம் பாருங்க, கப்பல் மேலேயே போயிருக்கோம். இப்போ கப்பலுக்கு மேலே போயிட்டோம்.
ஆமா ஆமா.
ஏ ஓப்பனில் தான் இருக்குது.
ஏ ஓப்பனில் இருக்கா?
ஆமா.
கண்ணாடி இல்லையா அது?
ஆஹா, அது கண்ணாடி இல்ல. கீழ
ஐயோ அப்பா, தண்ணி அடியில் தெரியுது, அவ்வளோ பியூர்.
கிளியரிட்டி கிளியரா இருக்கு.
ஆ கிளாராக இருக்கு, கிளியராக இருக்கு.
பேக் வாட்டர் தானேங்க இது, சீ வாட்டர் இல்லையே.
அது அது இருந்தாலும் இவ்வளோ கேரளாவில் கூட இவ்வளோ நீட்டாக இல்லைங்க. கேரளாலையும் பேக் வாட்டர்லாம் இருக்குல்ல.
ஆமா ஆமா, நம்ம ஆளுங்க தானே கேரளாக்காரங்க.
ஆமாம்,
அடுத்த ஸ்டேட்.
இவ்வளோ தண்ணி இவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிட்டு பெரிய விஷயம். அப்படியே அடியில் தெரியும், கிறிஸ்டல் கிளியரு.
ஒரே லெவலா போகுது பாருங்கக்கா. அந்த ஒன்னோட ஒண்ணு அது பண்ணாம கரெக்டா அந்த
அதுக்கு அவங்க சென்சார் வச்சிருப்பாங்க,
நடுவில் தான் கேப் இருக்குல்ல.
ஏங்க அங்கே இதோ அது வரையிலும் போகுதுங்கக்கா.
டைமிங்க்கு சென்சார் வச்சிருப்பாங்க.
ஆ
இதோ அது வரையிலும் போகுது பாருங்க அங்கே. அது தீ
அதான் அதை கேட்கவே மாட்டேங்கிறேன்.
ரூம் நம்பர் மூணு, பதினொன்றாவது மாடியில் இருக்கிறோம். இப்போ இன்னைக்கு வெளில கிளம்பிட்டோம்.
எப்படி இருக்கு ரூமெல்லாம்?
செம்மையா இருக்கு. லிஃப்டில் தான் போக போகிறோம்.
எல்லாம் லெஃப்ட் தானே?
ஆமாம் ஆமாம். மூணாவது நாள் டூர் கிளம்பிட்டோம். இப்போ வெளியில் நாங்கள் எந்த இடம்லாம் சுற்றி பார்க்குறோங்கிறத வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஆனந்தி எப்படி இருக்கு ஏரியா?
ஆ, செம்மையாக இருக்குங்க. ம், கண்ணாந்து தான் பார்க்க முடியாதாட்டா இருக்கு. அந்த அளவுக்கு வந்து பில்டிங் வந்து ஹைட்டாக இருக்குது பாருங்க.
கீழே சுத்தம் எப்படி இருக்கு?
சுத்தத்துக்கு சொல்லவே வேண்டியதில்லை. பழமொழி சொல்லுவாங்க, கீழே ரோட்லேயே சாதத்தை போட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு வந்து சுத்தமாக இருக்குது ரோடெல்லாம்.
Okay, காலை வணக்கம். Good morning, everyone.
காலை வணக்கம்.
How are you all?
Fine.
Good. Breakfast done? பசி ஆறிட்டீங்களா?
ஆ எல்லாம் ஆயிடுச்சு.
Good. Huh?
செம்மையான சாப்பாடு.
Ah, not yet, not yet, not yet. Going to, going to. <laughs> Okay, anyway, so now we are moving on towards Sentosa. இப்போ Sentosaக்கு போயிட்டு இருக்கோம். So Sentosa வந்து பாத்தீங்கன்னா, yesterday we went to Sentosa in fact, yeah. So it's like a very big island. It's about five hundred hectares altogether. So yesterday we went to the small portion. That is Resorts World, about forty hectares and all that. So today we're going to explore the, the surrounding area. Yeah, so we're going to go different way. So நம்ம இப்போ என்ன செய்ய போறோம்னா, நம்ம வந்து நேரா ரோட் வழியா போனோம் நேத்து. ஸோ இப்போ வந்து நம்ம கேபிள் கார் எடுத்து சென்டோசா உள்ள இறங்க போறோம். So the first thing we're going to do is taking the cable car and going into the island. So the cable car ride, it's about fifteen minutes in an horizontal view at one point seven five kilometers for fifteen minutes.
Yeah. So ஒரு cable car, one cable car have three stations. So the first station we're going to take is Mount Faber. After that, we will travel to a building. You go into the building and the door will automatically open. Please do not go down there. The door will close back again and proceed cross over the sea to Sentosa Island. Yeah, so Mount Faber, Harbourfront, Sentosa. So Sentosa is the last station you will alight. So I will go on the first cable car. I'll wait for you there. So when you see me, you go go down. If not, you don't go down. Simple. Okay. So நம்ம வந்து கேபிள் கார் எடுத்து நம்ம நேராக வந்து ஐலண்டில் போக போகிறோம். ஸோ இது வந்து நூற்றி பத்து மீட்டர்ஸ் கடல் மட்டத்திலே நூற்றி பத்து மீட்டர்ஸ் above sea level. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒன் ஒன்றரை ஒன்றே முக்கால் கிலோமீட்டர்ஸ் வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம் ஒரு பதினஞ்சு நிமிஷம். Yeah? So it's going to be horizontal. One cable car, six to eight people can share. So ஒரு கேபிள் கார்ல வந்து ஆறுலேருந்து எட்டு பேர் ஷேர் பண்ணிக்கலாம். ஓகே, க்ரௌட் இல்லாட்டினா you can do as five, six, you know, no need to be eight because early morning usually there's no crowd. We are going to be the first few because people go to Sentosa is always in the afternoon. Afternoon தான் நிறைய பேர் கேபிள் கார் போவாங்க. ஸோ நம்ம வந்து காலையில போகிறதுனால நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் லீனியன்ஸ் இருக்கும். Yeah, கொஞ்சம் going to be very smooth journey. So you can take like five person, but not four. They don't allow you. Yeah, five or six will be okay. So when you're in the queue, form up your own people. So இந்த கியூவில் இருக்க சமயத்துல நீ எத்தனை பேர் போறீங்களோ அத்தனை பேர் வந்து அந்தந்த பகுதியாக நின்னுங்க. ஏன் உங்க உங்க ஃபேமிலியாக நின்னுங்க. Then after நம்ம வந்து அங்கே போய் ரீச் பண்ணோட கேபிள் கார் ஸ்டேஷன் வந்து Mount Faber, Harbourfront, Sentosa. So harbour ஃப்ரண்ட்ல வந்து ஒரு வாட்டி அந்த கதவு திறக்கும், இறங்கக்கூடாது, கதவு திரும்ப சாத்தும். அதுக்கப்புறம் கிராஸ் ஓவர் the சீ பண்ணீங்கன்னா அங்கே சென்தோசா ஐலண்ட் வந்துடும். நீங்கள் சென்தோசால இறங்கணும். ஸோ நீங்கள் பயப்பட வேண்டியதில்ல. நான் போய் முதல்ல போய் அங்கே நிற்பேன். அது அதை என்னை பார்த்தா மட்டும் இறங்குங்க, என்னை பார்த்தா பார்க்காட்டி இறங்க வேணாம். Very simple. Okay, இதுதான் கேபிள் கார் ரைட். ஸோ அந்த கேபிள் கார் ரைட் முடிஞ்சனோட நம்ம வந்து மேடம் துசாத் போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து. So once we come out from the Sentosa Island, then we will walk about five minutes to the Madame Tussauds. So Madame Tussauds is just beside, yeah, it's not very far. So after the cable car station, five minutes to Madame Tussauds. Madame Tussauds is all about wax figures. Yeah, there's a lot of uh, artists and there's a lot of uh, celebrities, a lot of sports personnel, yeah, a lot of ministers, yeah, in the wax museum. So apparently about twenty to twenty-five wax figures are there. Yeah, so you can take a selfie, you can take a pictures, and you can do many others. So once we are inside, there's four portions, there's five portions. Um, five. Let me check your tickets, huh? About fifteen to sixteen over celebrities are there. Yeah, so that is the main one, the fourth one. After you finish all the picture taking, then you will you will come before the exit, before the shop, you will see one Marvel four D.
So the Marvel four D is the fifth one. Yeah, so you go to the, you wear the sun, you wear the four D glasses and you will watch Marvel. Yesterday you watched Transformer? Ah, something like that. This is something different. Yeah, so Transformer I know is the awesome one, but today one uh, is also something different, also very nice actually. Yeah, the four D Marvel. So after the fifth one, you will exit through the gift shop and that's the meeting point. From there, we will walk ten minutes to the Sea Aquarium. Yeah, so a Sea Aquarium, you will take another, I will time you accordingly because I need to time accordingly. Yeah, at the last point, I will tell you how long you can spend inside Sea Aquarium because our pickup from Universal Studio is at one. Our block for our M B S is one thirty. I must reach there before one thirty. Okay, uh, you tell already, Bhagwan? Uh, okay, very good. Yesterday, telex already, message already, yeah? Okay, good. Wax figure, வேக்ஸோட அமைப்புகள் இருக்கும். ஸோ அந்த வேக்ஸ் ஃபிகர் வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து செல்ஃபி, ஃபோட்டோகிராஃப்ஸ் அதெல்லாம் எடுக்கலாம். வேக்ஸ் வேக்ஸ் மியூசியமில் வந்து ஒரு அஞ்சு போர்ஷன் இருக்குது. ஃபர்ஸ்ட் போர்ஷன் வந்து is about சின்னதாக ஒரு பாலிவுட் கான்செப்டில் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து படிகள் ஏறி போனீங்கன்னா இரண்டாவது மாடியில் வந்து நம்ம சிங்கப்பூர் ஹிஸ்ட்ரி பற்றி பேசுவாங்க. அந்த ஹிஸ்ட்ரி பற்றி பார்த்த பிறகு அப்படியே ஜஸ்ட் வாக்கிங் ட்ரெயில். அதுக்கப்புறம் கீழே இறங்குவீங்க ஸ்டேர்கேஸ்லேருந்து. அந்த இறங்குன கை வந்து மூணாவது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன போட் இருக்கும். அந்த போட் வந்து நம்ம கலாச்சாரத்தை பற்றி பேசியிருக்கோம். அது வந்து ஒரு ஒன் மினிட் போட் ரைட் தான். அது முடிஞ்சிட்டோன்னா நாலாவது போர்ஷன் வந்து நம்மளோட மெயின் ஒன். அதில் தான் நீங்கள் நிறையா வந்து அந்த வேக்ஸ் பக்கம்லாம் பார்ப்பீங்க. ஏன் அந்த வேக்ஸ் ஃபிகர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா நம்மள செலிப்ரிட்டிஸ் இருப்பாங்க, நம்மளோட மினிஸ்டர்ஸ் இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் நிறையா இருப்பாங்க, ஸ்போர்ட்ஸ் பர்சன்லாம் இருப்பாங்க. ஏன் இந்த நான்காவது தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் இந்த கடைசியாக நீங்கள் வர சமயத்தில் நீங்கள் வந்து மார்வல் ஃபோர் டி பார்ப்பீங்க. அந்த ஒரு ஒரு இடத்துல அந்த மார்வல் ஃபோர் டியை பார்த்த பிறகு தான் நீங்கள் எக்ஸிட் பண்ணணும். ஸோ உங்களோட எக்ஸிட் வந்து ஒரு gift shop. All our attraction is the exit point is a gift shop. They want you to buy. Okay, that is the trick. Yeah. So அந்த கிஃப்ட் ஷாப்லேயும் நீங்கள் எக்ஸிட் அதை தான் வந்து நம்ம meeting point. I will show you where's the meeting point later on. So அங்கேருந்து நம்ம வந்து நடந்து பத்து நிமிஷம் நடந்து சி அக்யூரியம் போகிறோம். சி அக்யூரியம்லேருந்து ஒரு ஒரு forty five minutes to one hour நம்ம பார்த்த பிறகு then after நம்ம வந்து ஒரு மணிக்கு அங்கேயே டிபார்ட் பண்ணணும் எம்பிஎஸ்க்கு. இதுதான் நம்மளோட ப்ரோக்ராம் இன்னைக்கு. கொஸ்டின் இருக்கா? ஸோ ஒவ்வொரு தடவையும் நான் வந்து டிக்கெட் ஸ்கேன் பண்ணணும். So it's a group ticket. அதனால எல்லாரும் ஒன்றா இருந்தால் தான் நான் ஸ்கேன் பண்ண முடியும். ஒரு ஆள் விட்டு போயிட்டாங்கன்னா என் கூட வெளியே நிற்கணும். Yeah, so it's a group ticket. Everyone must be on time and be punctual so that I can do the scanning accordingly. Okay, can be done? Okay, today is the last day. Hope everything goes smooth. Then after that, I clap for you all. Hey, not now, not now, not now. <laughs> Finish my program <laughs> first. Yeah. Then I'll be very happy. You also will be very happy. And those who are going to night safari. So night safari, oh, I, I just give you portion by portion. Huh?
Okay sir, madam, good morning. Good morning. So இன்றைக்கி நம்ம லஞ்ச் முடிச்சதுக்கப்புறம் நம்ம திருப்பி ஹோட்டல் ட்ராப் பண்ணிடுவாங்க நம்மளை.
ம்
ஸோ அதுக்கப்புறம் ட்ராப் பண்ணதுக்கப்புறம் நைட் சஃபாரி வந்து ஒரு டுவெல் மெம்பர்ஸ் போகிறாங்க நைட் சஃபாரி.
ஆஹா.
நீங்கள் ஜாயின் பண்ணணுமா?
So okay, just நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் உங்களுக்கு. ஓகே ஓகே ஜஸ்ட் ஒரு டுவெல் மெம்பர்ஸ் ஃபோர்டீன் மெம்பர்ஸ் இருக்காங்க நைட் சஃபாரிக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு உங்களுக்கு பிக்கப் இருக்குது நைட் சஃபாரி. ஸோ யாரெல்லாம் நைட் சஃபாரி போகிறீங்க, ஃபைவ் தேர்ட்டிக்கு உங்களுக்கு பிக்கப் இருக்குது. ஸோ நைட் சஃபாரி போகாதவங்க வந்து ஜஸ்ட் நம்ம ஒரு ஃபோர் தேர்ட்டி அந்த டைமில் நான் ஹோட்டல்லேருந்து உங்களை கூப்பிட்டு போவேன் முஸ்தஃபா. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா முஸ்தஃபா வந்து நம்ம ஹோட்டல்லேருந்து ஒரு ஒரு டென் மினிட்ஸ் வாக்கிங் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸோ ஈவினிங் நடந்து போவோம். முஸ்தஃபா கிட்ட ஷாப்ஸ் நிறையா இருக்குது. லைக் முஸ்தஃபா உங்களுக்கு நிறையா இது எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், ஸோ காஸ்மெட்டிக்ஸ் அதெல்லாம் வாங்கினா உங்களுக்கு முஸ்தஃபாவில் கம்ப்ளீட்டாக ஒரு பில்டிங்கில் ஃபுல்லாக எல்லா திங்ஸ் கிடைக்கும். க்ளோத்தாக இருக்கட்டும், பர்ஃப்யூமாக இருக்கட்டும், ஸோ எல்லா ஸ்டஃப் உங்களுக்கு ஒரே பிளேஸில் கிடைக்கும் முஸ்தஃபாவில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முஸ்தஃபா பக்கத்துலேயே கோல்டு ஜுவல்லர் ஷாப் இருக்குது. ஸோ யாருக்கா கோல்டு பர்ச்சேஸ் பண்ண கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். சிங்கப்பூர் கம்பேர்ட் டு இந்தியா வந்து கொஞ்சம் ரேட் வித்தியாசம் இருக்கும். அது மாதிரி கோல்டு குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு கோல்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து நைட் சஃபாரி யாரெல்லாம் போகலாம் அவங்க ஜஸ்ட் அவங்களுக்கு தான் இந்த பிளானு. ஸோ ஃபோர் தேர்ட்டிக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நான் உங்களை கூப்பிட்டு நடந்து கூப்பிட்டு போய் முஸ்தபா கிட்ட ஷாப்பிங் விடுவேன். ஸோ இன்றைக்கி என்னென்னா இன்றைக்கி டின்னர் வந்து நம்மள இன்க்ளூட் இல்லை. ஸோ லைக் நைட் சஃபாரி இல்லை, ஜஸ்ட் இது நைட் சஃபாரிக்கு யாரும் நீங்கள் இது நைட் சஃபாரி போகாதவங்களுக்கு மட்டும் இந்த ப்ரோக்ராம் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ டின்னர் வந்து நீங்கள் நைட் வந்து நம்ம பேக்கேஜில் இன்க்ளூட் பண்ணல. ஸோ உங்களுக்கு என்னென்னா ஷாப்பிங் போகிறனால உங்களுக்கு பர் ஹெட் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டாலர் உங்களுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம், கையில் கொடுத்துருவோம். ஸோ முஸ்தபா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்குது, ரெஸ்டாரண்ட். ஸோ நீங்கள் அங்கே போய் சாப்பிட்டுட்டு ஒரு டைம் கொடுப்போம் உங்களுக்கு. Night eight thirty eight forty five அந்த டைம் பிக்கப் இருக்கும். நீங்கள் ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு உங்களோட டின்னர் முடிச்சுட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு வந்துடணும். ஸோ வந்தீங்கன்னா நம்ம பஸ் உங்களை பிக்கப் பண்ணி நாங்கள் ஹோட்டல் ட்ராப் பண்ணுவோம். ஸோ அந்த டைம்க்கு இல்லை நீங்களே ஷாப்பிங் மட்டும் போய் ஹோனாக வரீங்கன்னா கூட நைட்டு நீங்கள் லேட் நைட் வந்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் நீங்கள் ஒரு டே மட்டும் தான் இருக்குது. நாளைக்கு வந்து திருப்பி நம்ம மலேசியா போயிடும், கோலாலம்பூர். ஸோ அதனால ஜஸ்ட் நீங்கள் நைட் வந்து இன்றைக்கி எதுக்கு டின்னர் நம்மளுக்கு வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி பெய்ட் தான் டின்னர். ஆனால் இப்போ வந்து நிறைய குரூப் புக்கிங் இருக்கனால ஈஸியாக அவங்க கேன்சலேஷன் பண்ணி நம்மளுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ பர் டே மீல் கொடுக்க வந்து டுவெல் டாலர் தான் கொடுப்போம். ஜஸ்ட் இது அடிஷ்னலாக த்ரீ டாலர் வச்சு ஃபிஃப்டீன் டாலராக எல்லாருக்கும் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். ஆனால் இது வந்து நைட் சஃபாரிக்கு யார் போகிறீங்க ஆல்ரெடி உங்களுக்கு வந்து இந்த டின்னரோட இது வந்து அங்கே ஆட் பண்ணியிருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து டின்னர் வந்து நைட் சஃபாரி உள்ளுக்குள்ளே ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே டின்னர் சாப்பிட்டு வருவீங்க.
பாருங்க, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி இருக்கு. ஆ
ஆமாம், இவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்க செடியெல்லாம்.
ம் சே, மண் தரையே பார்க்க முடியல.
ஆ.
எங்கெல்லாம் மண் தெரியுதோ அங்கெல்லாம் செடியாக தான் இருக்கு.
கிராமத்தில் கூட இந்த அளவுக்கு பசுமையாக இல்லை செடி மரமெல்லாம்.
ம் அற்புதமாக இருக்குது. ஆ
Even I have flight four o'clock. I have flight four o'clock. Because twelve thirty or one, that will be very risky, man. I forgot immigration.
ஆமா.
மற்றதெல்லாம் வித்தியாசமா இருக்குப்பா.
வந்து
இதுலயே போலாம் நம்ம.
பாருங்க, நமக்கு
கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பியாச்சுங்க.
அதுதான் வருது.
கேபிள் காரில் கிளம்பிட்டீங்க.
ஆமா ஆமா.
இது வந்து ரவுண்டா இருக்கு.
ஒவ்வொரு ஒரு ஒரு டிசைன்ல இருக்குங்க, ஒவ்வொரு மாடல்ல இருக்கு.
ஏ ஆமாப்பா, ஒன்று ஒன்று ஒவ்வொரு மாதிரி இருக்கு.
அது பாருங்க, அது ஒரு மாடல்ல இருக்கு.
இது ரவுண்டு, அது ஸ்கொயரு.
நமக்கு இதுதான் பரவாயில்ல, எல்லாம் அது அந்த ரவுண்ட் இருக்கிறது தான் பார்க்கணும்.
இருக்கு சார். அதுலேயும் எல்லாத்துலேயும்
தள்ளி உட்காந்து.
எதிர் எதிரில் உட்காந்தா தானே அவர் ஃபோட்டோ எடுப்பார் ஒன்றா.
ரோப் கார்ல உட்காந்துட்டோம் பாருங்க. முன்னாடி எத்தனை கார் போகுது பாருங்க.
ஏன் வேகமாக தான் போகுது? ஏப்பா அந்த இடத்துல தொங்குதே.
பாருங்க, அந்த இடத்துல தொங்கிட்டு இருக்கு.
இதோ ஏங்க சிங்கிள் சிங்கிளா உக்காந்துட்டு போறாங்கல்ல.
சிங்கப்பூர்லேருந்து சென்டோசா ஐலாண்டுக்கு இப்போ நம்ம போயிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா. செம்மையா இருக்கு பாக்குறதுக்கு.
இது Sentosa ஐலாண்டுக்கு சிங்கப்பூர்லேருந்து போயிட்டு இருக்கோம். இது வந்து fifteen minutes ride, one point seven kilometres. சூப்பராக இருக்குல்ல? இதுக்கு டிக்கெட் இல்லைப்பா, ஃப்ரீயாக போகலாம்.
ஃப்ரீங்களா அது?
ஓ
இல்லைங்கக்கா,
யார் சொன்னா?
சரி.
பெரிய
ஃப்ரீங்கக்கா, ஃப்ரீ இல்ல டிக்கெட்டு.
ஆமா அம்மா, தப்பா போடாதம்மா.
காசு
ஆ காசு ஒட்டுக்கா தீசினி ஒன்றா அவங்க வாங்கிட்டாங்க.
நம்ம தான் ஒன்னா தீசிட்டோமே.
வருவோம்.
ரிட்டர்ன் தான் வரணும் நம்ம.
ரிட்டன் இதுதான் வரணும்.
இங்க வரோம், இங்கே அந்த எம்பிஎஸ் இருக்கு.
எல்சி நாம ரிட்டர்ன் இதுல வரலையா? இதுல
ரிட்டர்ன் வரல சார், அங்கேயே இறங்கிட்டு அப்படியே நடந்து போக
கீழே இறங்குறது.
ஆ
சொல்லிட்டாங்க.
அப்படியே இறங்கணுமா?
ஆமா ஆமா, இது ஒரு தடவை தான்.
ஒன் வே. ஆனா மோனோ கார் மாதிரி இது ஃப்ரீயாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான்.
எதுக்கு?
இல்லைங்கக்கா, டிக்கெட் டோக்கன்
இல்லை, டோக்கன் தான்.
அக்கா இவ்வளோ செலவு பண்ணி
சொல்லி
வாங்க.
எப்படிக்கா மொத்தமாக டோக்கன் எடுத்துட்டாங்க சொன்னாங்களா?
இப்ப
இப்போ
மொத்தமாக டோக்கன்.
சொன்னீங்களே நீங்க எல்லாருமே நின்னாதான் நாங்க வந்து டோக்கன் எடுக்க முடியும் அப்படின்னாங்கல்ல.
உள்ள விட முடியும் இல்லைன்னா யாராச்சும் மிஸ் ஆகினா என் கூட தான் நிற்கணும்.
பில்டிங் கிளீனிங் பண்ணுறாங்க பாருங்க.
ம் எங்க?
எங்கள் ஃப்ரெண்டோட பையன் இங்கே இருந்தான்.
ஆ
அவங்க இங்கே வந்துட்டு எங்கள் ஃப்ரெண்டு வந்து சொன்னாங்க, வாரத்துக்கு ஒரு தரம் மேல் மாடியிலேருந்து கீழே வரைக்கும் த கழுவி விடுறாங்களாம்.
ஆ எங்கக்கா க்ளீன் பண்ணுறாங்க?
ஆ அங்கே
எங்க க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க?
எந்த பக்கம்?
இங்கதான்க்கா சுத்தமா இந்த இந்த ஏரியால தான் நம்ம
ஓ இந்த மாதிரி லிஃப்ட்லையா?
ம்
எங்கப்பா எனக்கு ஒண்ணுமே தெரியல.
இதாடா
பாருங்கப்பா, இவ்வளோ பெருசா பாருங்க. ஆரஞ்சு கலர்.
கிரேன் கிரேனில் கிரேனில்
ஓ, இது லிஃப்ட்ல போய் பண்ணிட்டு இந்த பக்கம் பாருங்க, இந்த சைடு ஓரம்.
ஆ ஆமாம்,
இங்க பாருங்க, அந்த பக்கம் லிஃப்ட்ல க்ளீன் பண்றாங்க.
ஆ
எல்லாரும் சோலார் வச்சுருக்காங்கண்ணா மேலே.
எல்லாம் சோலார் தாங்க, எல்லா லிட்லையும் சோலார் தான்.
ஆமா, சோலார்.
அவ்வளோ சோலார் பாருங்க.
பயங்கரமாக லைட்டாக தெரியும்.
என்ன ஏசி போட மாட்டாங்க அதில்?
உங்க பின்னாடி பாருங்க, போர்ல மேலே
கலரு தெரிய மாட்டேங்குது பாருங்க. இந்த பக்கம் எடு, இங்க பாருங்க, இந்த சைடு.
உள்ளே போகிறோன்னு சொல்லு.
வரிசையா போயிட்டே இருக்கு.
அண்ணா, கதவு திறந்து மூடும், நீங்க உக்காந்து போங்க.
ஆமா, நீங்க உட்காருங்க ஃபர்ஸ்ட்.
ஆட்டோமேட்டிக்காக
ஆ ஆட்டோமேட்டிக்.
நாங்க இறங்குற இடம் வந்தாச்சு.
இல்ல,
இன்னும் வே வேகமாக போகுது.
அதுக்கு அடுத்தது அடுத்தது தான்.
நெக்ஸ்ட்.
இதுக்கு அடுத்தது
சரி, இங்கே வந்து வேகமாக போகுது பார்த்தியா?
நாம இறங்க கூடாது.
இது ஒரு ஸ்டேஷன்.
ஹார்பர் ஃப்ரண்ட் இது, அந்த ஸ்டாப்பிங் பேரு. இதுலயும்
Morning.
Morning.
Let's all together. Ready?
கண்டினியூவாக போயிட்டே வரும்.
இந்த இருக்குன்னா குப்பை தொட்டியெல்லாம் ஏன்னா இந்த பாருங்க குப்பை கிடங்கு கிள கீழே பார்த்தாச்சு.
ஆமா ஆமா, பேக் பண்ணி பண்ணி வச்சுருவாங்க.
அது ரீசை ரீசைக்கிள் பண்ணுறதை வச்சு அம்மிக்கு.
எல்லாமே பேக் பண்ணிருக்காங்க.
அதான் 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 அதான்.
அந்த இடமும் பாருங்க எவ்வளவு சுத்தமா இருக்குது பாருங்க.
கசகசன்னு
குப்பை
ஆ அது சொல்லுங்க.
போடாம அப்படியே கரெக்டா நீட்டா அப்படியே பேக் பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க.
இருக்கிற இடம் நீட்டாக பேக் பண்ணி வச்சுக்கிறாங்க.
இந்த ஹார்பர் வந்துருச்சு பாருங்க.
ஒருவேளை இது ஹார்பர் திங்ஸும் இருக்கும், குப்பை மாதிரி தெரியலையே.
ஆமாம் ஆமாம்.
கண்டெய்னர் போகிற பொருளாக
நீங்கா அந்த பச்சை
இது
இருக்கும்.
பச்சையெல்லாம் ஆ
மினி மினி கப்பல். அந்த பக்கம் ஒன்று கிடக்குது, இந்த பக்கம் ஒன்று கிடக்குது.
குரூஸு அவங்க சொல்கிறதெல்லாம் நம்ம கேட்கவே மாட்டோம்.
ம் இது இது கேளு.
எவ்வளோ ஹைட்டில் போயிட்டுருக்கோம்னு நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுறாங்க, அதான் அதை கேட்கவே மாட்டேங்கிறோம்.
இப்போ இந்த ரிட்டர்ன் போறதெல்லாம் எங்க இருந்து போகுது?
அது அங்கே போகுது. இங்கேருந்து ஏறுறவங்க அங்கே போகிறாங்க, அங்கே.
இந்த ஸ்டாப்பில் தான் மூணே ஸ்டாப். அந்த நேற்று மோனோ ரயில் போனோம்ல அது மாதிரி.
ஆ
சரி, அந்த அக்கா எப்படி வருவாங்க அங்கே அதுக்குள்ள
எங்கப்பா ஃபஸ்ட்டு இதில் போய் நிற்கிது அது.
ஆ அவங்க முன்னாடி போயிட்டாங்க, ஃபர்ஸ்ட்ல போயிட்டாங்க அவங்க.
ஃபர்ஸ்ட்ல போயிட்டாங்க.
போயிட்டாங்களே. தம்பி
ஆல்வின் ஆல்வின் கடைசியாக வருவா.
ஆ
அப்படி
எப்படி இருக்கு?
எதுவுமே தெரியல, ஒரு பயமும் தெரியல, அசைவும் எதுவுமே இல்லை பாருங்கக்கா, அப்படியே இருக்கு.
போகுது.
கப்பல் மேலே போகிறோம் பாருங்க. கப்பல் மேலேயே போயிருக்கோம் இப்போ.
ஆமா ஆமா ஆமா.
கப்பலுக்கு மேலே போயிட்டான். ஏ ஓப்பனில் தான் இருக்குது.
ஏ ஓப்பனில் இருக்கா?
ஆமா, ஆஹா அது கண்ணாடி இல்லை,
கண்ணாடி இல்லையா அது?
நீங்க எங்க ஓரத்துக்கு போறீங்க?
அவர் கையோடுத்து நேராக போகுது.
நம்ம
ஓரத்தில் நிற்காதீங்கப்பா.
அது திறக்காதுமா.
ம்
நாம திறந்தாலும் திறக்காது,
அது திறக்காது.
லாக் ஆயிடுச்சு.
இல்லை அவன் சொல்கிறான் பாரு, நிற்காதீங்க. இங்கே பாருங்க, வெளியில எல்லாம் எடுக்காதீங்கன்னு சொல் போட்டுருக்கான் போட்டோம்.
ஆ இங்கிட்டு தள்ளி இங்கிட்டு இங்கிட்டு தள்ளி வந்துருங்க நீங்க.
இப்போ எட்டி பார்த்தெல்லாம் எடுக்கக்கூடாது. இங்கே பாருங்க, கீழே
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தள்ளி வாங்க, கேமராவும் பத்திரம்.
ஆடக்கூடாது. கீழே
ஐயோ அப்பா, தண்ணி அடியில் தெரியுது, அவ்வளோ பியூர்.
கிளியரிட்டி கிளியரா இருக்கு.
ஆ கிளாராக இருக்கு, கிளியராக இருக்கு.
பேக் வாட்டர் தானேங்க இது, சீ வாட்டர் இல்லையே.
அது அது இருந்தாலும் இவ்வளோ கேரளாவில் கூட இவ்வளோ நீட்டாக இல்லைங்க. கேரளாலையும் பேக் வாட்டர்லாம் இருக்குல்ல.
ஆமா ஆமா, நம்ம ஆளுங்க தானே கேரளாக்காரங்க.
ஆமாம், இவ்வளோ தண்ணி இவ்வளோ சுத்தமாக வச்சுக்கிட்டு பெரிய விஷயம்.
அடுத்த ஸ்டேட்.
அப்படியே அடியில் பெரிய கிறிஸ்டல் கிளியரு.
ஒரே லெவலா போகுது பாருங்கக்கா. அந்த ஒன்னோட ஒண்ணு அது பண்ணாம கரெக்டா அந்த
ஆ அதுக்கு அவங்க சென்சார் வச்சிருப்பாங்க,
நடுவில் தான் கேப் இருக்குல்ல.
ஏங்க அங்கே இதோ அது வரையிலும் போகுதுங்கக்கா.
டைமிங்க்கு சென்சார் வச்சிருப்பாங்க.
ஆ
இதோ அது வரையிலும் போகுது பாருங்க அங்கே. அது தீவு.
அந்த லாஸ்ட் போகுமா நமக்கு? ஓ கீழே போய் அங்கே போய் இறங்குது.
ஆமா,
கீழே உட்காந்து
அது பயப்படாத, நீ ஆட்டலே
இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல் பாருங்க, இது பார்க்கு போல இருக்கு.
உட்காரு உட்காரு.
அது பாருங்க ஆர்டிஃபிஷியல் அந்த வேவ்ஸ் பாருங்க.
ஆ அதான் வேவ்ஸ் வருது.
அதுல
அங்க வரைக்கும் போகுது.
போய்கிட்டு தான் இருக்கும். அங்கே திரும்ப இங்கே பாரு, இந்த பக்கம்.
இதுனா இத்தனையும் கப்பலா சிங்கப்பூர்ல?
எது எல்லாம் கப்பல் தான்.
அங்க நிக்கிறதெல்லாம் கப்பலா?
ஹார்பர் தான் இங்க வேர்ல்டு ஃபேமஸ் இந்த
மெயின் வருமானமே
மெயின் மெயின் இது ஹார்பர் தானா? மெயின் இது வேவ்ஸ் வருது. நல்லா இருக்குல்ல இது?
ஆர்டிஃபிஷியல் வேவ்ஸ்.
இந்த இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூலு, இங்கே ஒரு ஸ்விம்மிங் பூல். அங்கே பாரு, அதுக்குள்ளே பாரு, மரம் மரமாக போய் நடந்து கீழே போய் இறங்குற மாதிரி வச்சுருக்கான். இதில் பாருங்க, அதில்
ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம்
ஆமாம்.
கரண்ட் ஒயரா இருக்கு.
அதான் இதுக்கு போறதுக்காக தான் இதை வச்சிருக்காங்க. மற்ற ஒயர்லாம் கீழே ரோட்ல எல்லாம் பதிச்சிடுறாங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், நிலத்துக்கடியில் போயிடுச்சுருவாங்க.
இந்த ஒண்ணு போது பாருங்க, எம்டியா போகுது.
ஆமா, ரெண்டு எம்டியா போகுது, ஒண்ணு போகுது.
அங்கே ஏறுறது கூட்டம் இருந்தால் தான் அங்கே அங்கேருந்து ரிட்டர்ன் வருவாங்க. சும்மா எல்லாம் சும்மா தான் வரான். என்ன போகிறாங்களா? எத்தனை பேர் இருந்தாங்களோ, ஒருத்தர் இருந்தாலும் ஒருத்தர் விட்டுருவாங்க. அப்படியே வெயிட் பண்ண மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. அதில் ஒருத்தர் தான் போகிறாங்க. ரெண்டு பேர் ரெண்டு பேர்.
இல்லை, மூணு பேர் போகிறாங்க.
ஆ
மூணு பேர் இருந்தா ரெண்டு பேர் உட்காந்துருக்காங்க.
மூணு பேர் போகிறாங்க.
இதால ரெண்டு, அதான ஒன்று.
இங்க பாருங்க எல்லாரும் ஹாய் சொல்லுங்கப்பா. நானும் ஹாய். வீடியோ.
பாருங்க, செந்தோசம் வந்தாச்சு.
இப்ப இங்க நாம இறங்க போறோம்.
ஆமா, இறங்குற ஸ்டாப் வந்துருச்சு. வந்தது தெரியல, அவ்வளவு ஜாலியா இருந்துச்சு. எந்த ஒரு அசைவும் இல்ல.
அந்த இடத்துல வந்தோம்.
ஆமா, அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு வந்தாச்சு.
ஆனால் இங்கே வந்தோம் குடு குடுன்னு ஓடுது. இங்கே தானே இறங்கணும்.
ஆ, இதான் அந்த மாதிரி நிற்கிறாங்க பாரு.
எங்கே நிற்கிறாங்க?
இதான் நிக்கிறாங்க பாருங்க.
பேராகிளைடிங் போயிருக்கீங்களா?
இங்கே நிற்கிறாங்களா? ஆ ஆ வந்தாச்சா? ம். ஓ, அமௌண்ட்டு.
தானா என்ன?
நான் கேட்கவே இல்லை.
தானா?